Hi friends, இன்றைக்கி வந்து நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து காய்கறி சாம்பார்னு பார்க்க போகிறோம். இல்லைன்னா இட்லி சாம்பார்னு சொல்லுவாங்க. அதோட சாம்பார் தான் நாம் வந்து இட்லிக்கு தோசைக்கு சூப்பராக இருக்கும். இட்லிக்கு தோசைக்கு வெண்பொங்கல் இதெல்லாம் வச்சு சாப்பிடையில ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம அதை தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம வந்து என்னென்ன காய்கறி போட்டிருக்கோம் அப்படின்னா பீன்ஸு, அப்புறம் கத்திரிக்காய், கேரட்டு, உருளைக்கிழங்கு. இந்த பாருங்கள், கேரட் இன்னும் கட் பண்ணலை. கட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம் நம்ம. தர்ணிஸ் வந்து ஸ்கூலுக்கு வாட்டர் பாட்டிலில் சுடுதண்ணி வச்சு கொடுத்தேன். அதை வந்து ஊற்றிக்கிட்டு இருக்கான். அவன் வந்து ஊற்றட்டும், நம்ம அதுக்குள்ளேயே கேஸ் பற்ற வைப்போம். பற்ற வச்சு 1/4 கிலோ துவரம் பருப்பை எடுத்து நல்லா கழுவி வச்சுக்கணும். நல்லா கழுவியாச்சு. இது கூட பருப்பு வேகவும் காய்கறி வேகவும் தண்ணி விட்டுக்கணும். தண்ணி வந்து விட்டாச்சு. தர்ணிஸ்க்கு தியாவுக்கு குளிக்கிறதுக்கு வந்து சுடுதண்ணி வச்சுருக்கு. இப்போ நம்ம வந்து இந்த காய்கறியெல்லாம் வந்து எடுத்து போட்டுடலாம். ஒரு 5 காய்கறி, கேரட்டு, பீன்ஸு, கத்திரிக்காய், அதுக்கப்புறம் அவரைக்காய், உருளைக்கிழங்கு, இது எல்லாத்தையும் நம்ம வந்து அள்ளி போட்டுடலாம். பல்லு விளக்கிட்டியா தியாமா? இருந்த தண்ணி சுடட்டும், குளிக்கலாம். தனிஷ் வாட்டர் பாட்டிலில் தண்ணி ஊற்றிட்டீங்களா? மூடி போட்டிங்களா? மூடியை போடுங்க. வாட்டர் can மூடியை போட்டு லஞ்சு பேக்கு இதெல்லாம் எடுத்து வை. பேக் எடுத்து கீழே வை, மேலே மாட்டிருக்கு பாரு. இப்போ நம்ம வந்து எல்லா காய்கறியும் எடுத்து போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன், ஜீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன். இதுக்கப்புறம் நீங்கள் பெருங்காயம் இருந்தால், கட்டி பெருங்காயம் இருந்தால் கட்டி பெருங்காயம் போட்டுக்கோங்க. தூள் பெருங்காயம் இருந்தால் தூள் பெருங்காயம் போட்டுக்கோங்க. நான் வந்து கட்டி பெருங்காயம் தான் இருக்குது. இது கூட ஒரு கட்டி பெருங்காயம் வந்து போட்டுக்கலாம். அதுவே வந்து கொதிச்சு வந்துச்சு அப்படின்னா தூள் ஆகிடும். அப்புறமேட்டு நம்ம வந்து உப்பு வந்து சேர்த்துக்கலாம். உப்பு வந்து ஒரு அரைக்கை அளவுக்கு உப்பு. இப்போ நம்ம வந்து மூடி வச்சிடலாம். காய்கறி எல்லாம் போட்டாச்சு. இது கூட வந்து ஒரு 2 பெரிய வெங்காயம், 3 சின்ன தக்காளி, 3 பூண்டு பல், 3 பச்சை மிளகாய், இது எல்லாத்தையுமே நம்ம வந்து உள்ளே சேர்த்துடலாம். இப்போ வந்து சேர்த்தாச்சு. இப்போ நம்ம வந்து மூடி வச்சிடலாம். அருணி சந்தியாவும் ஸ்கூலுக்கு கூட வந்திருக்கோம். ஸ்கூலுக்கு விட்டுட்டு நம்ம கிளம்பலாம் வாங்க. இப்போ நம்ம வந்து கருவேப்பிலை பறிக்க வந்திருக்கோம். வாங்க கருவேப்பிலை பறிக்கலாம். உங்கள் வீட்டுக்கிட்டேலாம் இந்த மாதிரி கருவேப்பிலை செடி இருக்கான்னு இப்படி பறிக்க முடியல, அப்போ இப்படி தான் பறிக்கணும்.
இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். தியாவும் தனிஷையும் ஸ்கூலில் விட்டாச்சு. நம்ம அந்த கருவேப்பிலையெல்லாம் பறித்து கொண்டு போய் சாம்பார் தாளிக்க போகிறோம். சாம்பாரில் வந்து புளி ஊற்றி செய்வாங்க, அந்த சாம்பார் பிடிக்குமா, இந்த மாதிரி காய்கறி சாம்பார் இட்லி சாம்பார் பிடிக்குமா அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் வந்து தெரிஞ்சுக்கிறேன். சரி வாங்க, நம்ம பறிச்சுட்டு போய் தாளிக்கலாம். ஏன் அவ்வளவு பறிக்கிறேன்னா கொஞ்சோண்டு ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சுருவேன், அப்பப்போ வந்து பறிக்காமல் ஃப்ரிட்ஜ்லேயும் கொஞ்சம் இட்லி படிக்க வேணும், அதுக்காக. ஃபஸ்ட்டு வந்து ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுடலாம். எண்ணெய் விட்டாச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு எடுத்துருக்கோம், கடுகை போட்டுடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது கூட வந்து நம்ம கருவேப்பிலை எடுத்துக்கலாம், கருவேப்பிலை போட்டுடலாம். பட்டை மிளகாய் நல்லா கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் வந்து சேர்த்துடலாம். இது எல்லாத்தையுமே நம்ம வந்து சாம்பாரில் ஊற்ற போகிறோம். நம்மளோட சாம்பார் பாருங்கள், காய்கறி சாம்பார், இட்லி சாம்பார். இதை வந்து இட்லி சாம்பார் தான் நாங்கள் சொல்லுவோம். நீங்கள் எப்படி சொல்லுவீங்கன்றதை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த புளி ஊற்றி செய்வோம்ல, புளி சாம்பார் பொடி போட்டு செய்கிறது பிடிக்குமா, இல்லை இந்த மாதிரி வந்து காய்கறி பருப்பு போட்டு இட்லி சாம்பார் வைக்கிறது பிடிக்குமான்னு சொல்லுங்கள். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நல்லா வந்து பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் சேர்த்தணும். இதில் சேர்த்தோடனே இப்படி நல்லா உஸ்ஸுன்னு சத்தம் வந்துச்சு அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக செஞ்சுருக்கோன்னு அர்த்தம்னு எங்கள் அம்மா சொல்லுவாங்க, எனக்கு தெரியாது. ஸோ உங்களுக்குலாம் யாராவது தெரிஞ்சான்னா கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்லலாம் வந்து இந்த கருவேப்பிலை செடி தான் அதிகமாக இருக்கும். ஆனால் இதில் வந்து இங்கே பாருங்கள், பூச்சி பிடிச்ச மாதிரி வெள்ளை வெள்ளையாக இருக்கும். இந்த மாதிரி பூச்சி பிடிச்சிருக்கும், பூச்சி வந்து அரிச்சிருக்கும். அதனால் இது வந்து இந்த தலை அவ்வளோவா யூஸ் பண்ண மாட்டோம். இந்த மாதிரி க்ளீனாக இருக்கணும். இருங்க உங்களுக்கு இலையை காட்டுறேன். இந்த மாதிரி பூச்சி இலை இருந்துச்சு அப்படின்னா நாங்கள் வந்து பறிக்க மாட்டோம். இந்த மாதிரி க்ளீனாக இருக்கணும். இந்த இலையில பார்த்துருக்கீங்களா எவ்வளோ க்ளீனாக இருக்குது. ஆனால் இதில் மேலே உள்ள இலையை மட்டும் நல்லா குளுந்தா இருக்கனால நல்லாயிருக்கும். கீழே உள்ள இலையெல்லாம் வந்து இந்த மாதிரி பூச்சி பிடிச்சிருக்கும். அதனால் நாங்கள் அவ்வளோவா யூஸ் பண்ண மாட்டோம். இது வந்து அந்த தலைக்கு தேய்ச்சி குளிக்கிறது, தலைக்கு தேய்ச்சி குளிச்சிக்கலாம், அந்த மாதிரி இதுக்கு மட்டும் இதை யூஸ் பண்ணிக்குவோம் கருவேப்பிலை. ஓகே, இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டில் மருந்து நிறைஞ்ச வெத்தலை கொடி வந்திருக்கு. உங்கள் வீட்லலாம் வெத்தலை கொடி வச்சுருக்கீங்களா வைக்கலையா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வெத்தலை கொடிலாம் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெத்தலை வந்து நல்லாயிருக்கும். இதை வந்து மன்னார்குடியிலேருந்து எடுத்துகிட்டு வந்தோம்.
இது வந்து எங்கள் கீழே எங்கள் பக்கத்து வீட்டுக்கார அக்கா கொடுத்தாங்க. இந்த இது வந்து இது வந்து நாட்டு இதுன்னு சொல்லுவாங்க. அது வந்து தான் நாட்டு இது. இது வந்து சும்மா நார்மலாக இது வந்து ரொம்பவே உரைக்கும். அது வந்து சும்மா நார்மலாக நம்ம வெத்தலைக்கு போடுவோம் இல்லையா, அதுதான். இதில் நான் 2-3 இதெல்லாம் பறித்து போய் நிஜாமாக்கெலாம் கொட்டி வாயில் போடுவேன். எங்கேயாவது என்றைக்காவது நாங்கள் பிரியாணி எங்கள் வீட்டில் சமைச்சோம் அப்படின்னா அன்றைக்கி மட்டும் 2 இலை பறித்து கொஞ்சோண்டு அப்படியே நிஜாமாக்கெலாம் கொட்டி டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வெத்தலையெல்லாம் போட்டிருக்கீங்களான்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் என்றைக்காவது தான் போடுவேன், பிரியாணி சாப்பிட்ற அன்றைக்கி போடுவேன். எங்கள் வீட்டில் வந்து இட்லி தோசை அப்படின்னா வந்து இந்த சாம்பார் தான் மெத்தட். இந்த மெத்தடில் தான் சாம்பார் வைப்போம். நீங்கள் தனியாக வேக வைக்கிறதுனாலும் சட்டியில் வந்து எல்லாத்தையும் உப்பு, காய்கறி, பருப்பு எல்லாத்தையுமே போட்டு வேக வச்சாலும் சரி, இல்லை நான் வச்ச மாதிரி குக்கரில் வச்சு 3-4 விசில் விட்டால் அதுவும் சூப்பராக இருக்கும். நீங்கள் சட்டியில் செஞ்சால் என்ன, ரொம்ப நேரம் வேகும். பருப்பும் வேகணும், காய்கறியும் வேகணும், ரொம்ப நேரம் வேகும். அதனால் நான் செஞ்ச மெத்தடில் குக்கர்லேயே வந்து வச்சிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நீங்கள் அந்த இட்லி சாம்பார் வந்து இட்லி தோசைக்கெலாம் வந்து என்ன செய்வீங்க அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இட்லியும் தோசைக்கும் என்ன வந்து காம்பினேஷன் வச்சு சாப்பிடுவீங்க? சட்னியா, இல்லை தேங்காய் சட்னியா, தக்காளி சட்னியா, அந்த மாதிரி வச்சு சாப்பிடுவீங்களா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் மேக்ஸிமம் இட்லி தோசை அது வந்து சட்னி அவசரத்துக்கு சட்னி அரைப்போம். இல்லைன்னா கொஞ்சம் டைம் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு வந்து இட்லி சாம்பார் செஞ்சு தான் செல்வாக்கு வந்து இட்லி சாம்பார் செஞ்சு தோசைக்கு தான் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா தோசை வந்து நல்லா மொறு மொறுன்னு மொருவலாக சுடுவேன் நானா. அதனால் செல்வாக்கு வந்து தோசை நல்லா மொருவலாக பேப்பர் மாதிரி இருக்கணும். ஒரு 10 தோசையாக இருந்தாலும் அந்த சாம்பார் வந்து டேஸ்ட்டாக வச்சுருக்கணும். திக்காக வைக்கக்கூடாது. நான் இன்றைக்கி வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, கொஞ்சம் தண்ணியாக அந்த மாதிரி ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கொல கொலன்னு அந்த பருப்பெல்லாம் போட்டு திக்காகவும் இருக்கக்கூடாது. காய்கறிலாம் போட்டு கொஞ்சம் தண்ணியாக அல்லது நார்மலாக இருக்கணும் அப்படின்னு. நார்மலாக இருந்துச்சுன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செஞ்ச மெத்தடில் யாராவது ட்ரை பண்ணியிருக்கீங்களா? ட்ரை பண்ணியிருக்கீங்கன்னா பண்ணியிருக்கீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். பண்ணலை அப்படின்னா இது மாதிரி மெத்தடில் பண்ணிவிட்டு எனக்கு எப்படி இருக்குன்றத ரிவ்யூ கொடுங்க. சரி, ஓகே, பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.